அப்போது இவங்க சங்கம் வைக்கல. சங்கம் வைக்காததுக்கு மிகப்பெரிய ஒரு அரசியல் காரணமே இருக்குது. என்னென்னு காரணம் கேட்டால், நான் வந்து தூய்மை பணியாளர்களை ஆராய்ச்சி பண்ணும் பொழுது தூய்மை பணியாளர்களை பற்றி தான் ஆராய்ச்சிகள் நிறையா பண்ணியிருக்கேன். இப்போ தூய்மை பணியாளர்களை பற்றி ஆராய்ச்சி பண்ணும் பொழுது என்ன தெரிஞ்சதுன்னா, அந்த தொழிலாளிகளுக்கு நடக்கக்கூடிய தீண்டாமைகள் வந்து மிகவும் மிகவும் அதிகம். ஒரு எடுத்துக்காட்டுக்கு குப்பை அள்ளுறதுக்கு போவாங்க. குப்பை அள்ளுறதுக்கு போகும்போது குப்பை வண்டியில் தான் ஏற்றிட்டு போவாங்க. நீங்கள் எல்லா பக்கமும் பார்த்துருப்பீங்க, குப்பை வண்டியில் தான் ஏற்றிட்டு போவாங்க. ஒரு எடுத்துக்காட்டு சொல்கிறேன், குப்பை வண்டியில் தான் ஏற்றிட்டு போவாங்க. அந்த குப்பை வண்டியில் ஏற்றிட்டு போகும்போது ஏன் ஏற்றிட்டு போகிறீங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் இங்கே ஆர்டிஐ போட்டு ஜூனியர் விகடன் பப்ளிஷ் பண்ணி, ஏன்னா குப்பை வண்டியில் ஏற்றிட்டு போகிறது மட்டுமல்ல, இந்த டிப்பர் இருக்கும் இல்லையா, பாடியே இருக்காது, அந்த குப்பை தொட்டி தூக்குறது டிப்பர், அதில் உக்காந்துட்டு போவாங்க. ரொம்ப டேஞ்சராக. அவங்க இறந்துட்டாங்கன்னா கூட காசு கிடைக்காது. நிறைய பேர் துப்புரவு பணியாளர்களை நிறைய பேர் எங்கள் ஏரியாவில் இறந்துருக்குறாங்க. இப்போ கூட நிறைய பேர்த்துக்கு ஹார்ட் ஆப்ரேஷன் எல்லாம் பண்ணதுக்கு அவங்க சொந்த காசு தான் போட்டிருக்காங்க. மெடிக்கல் இன்சூரன்ஸே கிடையாது. அரசாங்கம் என்ன சொல்லுதுன்னா, ஸ்டார் இன்சூரன்ஸ் இருக்குன்னாங்க. ஸ்டார் இன்சூரன்ஸ் என்ன சொல்லுதுன்னா, கத்தி வச்சாதான் உங்களுக்கு இன்சூரன்ஸ் கவர் ஆகும் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அப்போ கத்தி வச்சா தான் இன்சூரன்ஸுன்னா, அதுலேயும் ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி இந்த மாதிரி டெம்பரரி ஆட்களுக்கு, பெர்மனெண்ட் ஆட்களுக்கு கூட நிறைய பேர்த்துக்கு, எங்கள் அப்பாலாம் குப்பை குப்பை அள்ளிட்டு இருக்கும்போது திடீர்னு கீழே விழுந்து, காவாயில் விழுந்து, தலையில் அடிபட்டு தலையில் பிளட் கொலாட் ஆயிடுச்சு. அவருக்கு ஃபிக்ஸ் இருக்கும். அவர் கீழே விழுந்து, நிறைய தூய்மை பணியாளருக்கு இங்கே ஃபிக்ஸ் ஃபிக்ஸ் இருக்குது. அப்போ பிளட் கிளாட் ஆகி கங்கா ஹாஸ்பிட்டல் போகும்போது அவர் இல்லை இறந்துருவார், ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்றாங்க. இருந்தாலும் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணும்பொழுது அவர் கடைசி சுயநலவு வந்து அவரை காப்பாற்றிடுறோம். அதுக்கு ஒரு மூணு லட்ச ரூபா செலவாச்சு. அந்த மூணு லட்ச ரூபா என் ஃப்ரெண்ட்ஸுங்க தான் கொடுத்தாங்க. அரசாங்கம் அதுக்கெல்லாம் கவர் ஆகாது உங்ககிட்ட அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த மாதிரி நிறையா பிரச்சனைகள். இன்னொரு பக்கம் ஒரு ஒரு ஆள் வந்து ஒரு தொழிலாளி ரிவர்ஸ் சொல்லும் போது காலில் வண்டி ஏறிடுது. ரிவர்ஸ் சொல்லும் போது அந்த காலில் வண்டி ஏறின, அவர் பர்மனெண்ட் தான் நிற்கும். காலில் வண்டி ஏறின உடனே இதை நீங்கள் கேஸ் போடக்கூடாது அப்படின்னு சொல்லி, கேஸ் கொடுக்காதீங்க, மெடிக்கலில் வந்து இங்கே நடந்ததுன்னு சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கு நான் காசெல்லாம் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி தனிப்பட்ட முறையில் கொடுக்குறேன்னு சொன்னாங்க. இன்சூரன்ஸு கவர் ஆகலை. அதுக்கப்புறம் அவருக்கு டயபெட்டிஸ் இருந்தது. அந்த புண்ணு பெருசாகி பெருசாகி கால் எடுத்தாங்க. அதுக்கப்புறம் அவர் இறந்தே போயிட்டார். இந்த மாதிரி நிறையா ஹெல்த் இன்ஷ் ஹெல்த் அசார்டர்ஸ் வந்து இந்த தொழிலில் நிறைய பேர். அப்புறம் இன்னொரு பக்கம் வண்டி பிரேக் பிடிக்காம இன்னொரு ஆளை மேலே ஏற்றி, தூய்மை பணியாளர் மேலே ஏற்றி அது இறந்துட்டாங்க. அதுவும் ஆக்சிடென்ட்டுன்னு சொல்லாமல் அது காம்பன்சேஷன் கூட கிடைக்காம இருந்தது. இந்த இந்த மாதிரி தான் <clears throat> தூய்மை பணியாளர்களுக்கு இப்பயும் சொல்கிறேன், தூய்மை பணியாளர்களுக்கு வந்து ஏகப்பட்ட ஹெல்த் அசாஸ் ஹெல்த் அசார்டர்ஸ் இருக்குது, டிப்ரெஷன் இருக்குது. இது எல்லாமே ஆய்வு பண்ணுறதுக்கு கூட யாருமே ரெடியாக இல்லை. இப்போது நான் வந்து படிச்சுட்டு இருக்கும் பொழுது மெட்ராஸ் பல்கலைக்கழகத்தில் துணை பேராசிரியராக, டெம்பரரி பேராசிரியராக பணி பணி செஞ்சுட்டு இருக்கும்போது இதெல்லாம் தெரிஞ்சு நான் வந்து அருந்ததியர் இயக்கங்கள் இருக்க இருக்கிற அருந்ததியர் இயக்கங்கள், மற்ற இயக்கங்கள்கிட்டலாம் அப்போல்லாம் இவங்க யாருமே சங்கமே தொடங்கலை. அப்போ நாங்கள் போய் சொல்கிறோம், இந்த மாதிரி ஏங்க இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, இவங்களுடைய சுயமரியாதையை இழுக்காக இருக்குது அப்படின்னு. என்ன சுயமரியாதைன்னு சொல்லி கேட்குறாங்க எல்லாருமே எங்கிட்ட. இவங்களுக்கு இந்த வேலை செய்கிறது என்ன சுயமரியாதை, தொழிலை விட்டுட்டு வாங்க அப்படின்னு. அப்போது இந்த சமூகங்களில் வந்து எல்லாருமே இதை தீண்டாமையாக பார்க்குறாங்க, இந்த தொழிலே தீண்டாமையாக தான் பார்க்குறாங்க. நான் என்ன கே கேட்குறேன்னா, அருந்ததியர் இயக்கங்களுக்கு, முக்கியமாக அருந்ததியர் இயக்கங்களுக்கு, ஏன்னா நீங்கள் வந்து இந்த தொழில் இப்போ சங்கம் நடத்திட்டு இருக்கிறாங்க, இருந்தாலும் சொல்கிறேன், நீங்கள் எல்லாம் இந்த தொழிலை விட்டுட்டு வாங்க விட்டுட்டு வாங்கன்ற நீங்கள் பேடுறதை நிப்பாட்டுங்க. நீங்கள் பேடுறதை நிப்பாட்டுனா அவங்க விட்டுட்டு அவங்க வேலையை விட போகிறாங்க. என்ன காரணம் சொல்கிறேன்னா, இந்த தொழில் வந்து அத்தியாவசிய தொழில். இந்த தொழிலை யார் செஞ்சாலும் சரி, இவங்க இவங்க வந்துட்டால் மட்டும் அப்படியே சாதிய தொழிலை வந்து இவங்க வாழ்க்கை மேம்பட்டுருமா? ஒன்றும் வேண்டாம். தூய்மை பணி செஞ்சுட்டு இருக்கிற அருந்ததியர்களையும் தூய்மை பணி இல்லாத அருந்ததியர்களையும் என்ன வித்தியாசம் இருக்குது? படித்து நிறைய பேர் தூய்மை பணியாளர்களையும் நிறைய நிறைய பேர் தான் படிச்சிருக்கிறாங்க, அவங்களும் படிச்சுட்டு தான் இருக்கிறாங்க. அட்லீஸ்ட் கூலி தொழில் போகிற அருந்ததியர்களுக்கும் பர்மனெண்ட் வேலை செஞ்சுட்டு இருக்கிற அருந்ததியர்களுக்கும் வித்தியாசம் இருக்குது. அவங்க கண்டிப்பாக இவங்க அட்லீஸ்ட் வாழ்வாதாரம், வாழ்க்கை முறை, வாழ்க்கை வந்து கொஞ்சம் மேம்பட்டுருக்கு இவங்களை பர்மனெண்ட் வேலையில். இப்போ அந்த மாதிரி இருக்கிறனால யாருமே அருந்ததியர் இயக்கங்கள் கூட பேச மாட்டேன்ட்டாங்க. ஒரு எடுத்துக்காட்டுக்கு எங்கள் அப்பா சொல்லுவார், அது யதார்த்தமாக சொன்னது, இதெல்லாம் உங்களுக்கு அதை நீங்கள் இத்தனை போராட்டம் பண்ணீங்க ஓகே, ஆனால் அந்த தூய்மை தொழிலாளருடைய சுயமரியாதை, ஒரு நாளோட சுயமரியாதையை நீங்கள் அப்பப்போ வீடியோ பார்ப்பீங்க இல்லையா, ஏ குப்பையை எட்டுப்போ அந்த கோவிட் டைமில் நீ தொடாத, நீ உள்ளே வராதேன்னு சொல்கிறது. நிறைய குப்பையை ஒரு ஒவ்வொரு ஏரியாவில் குப்பையை அள்ளிட்டு அந்த வெளியே போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நாங்கள் போயிட்டு வந்தால் தண்ணி ஊற்றி கழுவி விடுவாங்க வேணும். அது எங்களுக்கு பார்க்க. அப்புறம் இன்னொன்று, தண்ணி கேட்டால் ஒரு காலத்தில் தண்ணி கேட்டால் கொட்டாங்குச்சியில் கொடுப்பாங்க தண்ணி குடிக்கிறதுக்கு. ஏன்னா நாங்கள் வேலை செய்ய போகிற இடத்துல தண்ணி இருக்காது இல்லையா, அந்த மாதிரி. அப்புறம் உட்காந்து சாப்பிட்றதுக்கு கூட இடம் இருக்காது. அப்புறம் டீ கடைக்குள்ளே போனால் ஸ்மெல்லு வருதுன்னு சொல்லுவாங்க. இப்போ கூட நான் அந்த குப்பை தொட்டியை பற்றி பேசின பொழுது பஸ்ஸில் தான் போகணுன்னு சொல்லி நாங்கள் போராடினோம். ஆர்டிஐ மூலியமாக தான் எங்களுடைய போராட்டம். அப்போது போராடும் பொழுது பஸ்ஸில் இப்போ போயிட்டுருக்காங்க. இப்போ பஸ்ஸில் ஒரே கம்ப்ளைண்ட், போன வாரம் ஒரே கம்ப்ளைண்ட். என்ன கம்ப்ளைண்ட்னா, பஸ் டிரைவருங்க நிப்பாட்ட மாட்டேங்கிறாங்க பஸ்ஸு. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரே ஸ்மெல் அடிக்குது, நீங்கள் ஏறினாலே ஸ்மெல் வருது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் பஸ்ஸுக்குள்ளே ஏற்ற மாட்டேன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் போய் பஸ் ஆஃபீஸர்கிட்ட போய் பேசும்போது, இல்லாதீங்க தப்பு தான், நாங்கள் அப்படி பண்ண மாட்டோம், நாங்கள் சொல்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு ஒரு கஷ்டமும் இருக்குது. இன்னொரு விஷயம் உங்களுக்கே தெரியும், எவ்வளோ தூரத்தில் இருந்தோ வருவாங்க, தூரத்துலேருந்து தூய்மை பணிக்கு வருவாங்க. அவங்க சொந்த பஸ்ஸு தான் போட்டு சொந்த காசு தான் போட்டு வரணும். அதுக்கப்புறம் இங்கேருந்து போவாங்க, அதுவும் சொந்த காசு. இது வந்து போலீஸுக்கோ மற்றவங்களுக்கெல்லாம் கிடையாது. போலீஸ் எல்லாம் ஏறினாங்கன்னா அவங்களுக்குன்னு பாஸ் இருக்குது. அந்த மாதிரி பாஸ் எல்லாம் கிடையாது. நானும் அதுவும் இதுவும் ஒரு கோரிக்கையாக வைக்கிறேன். தூய்மை பணியாளர்கள் வேலை செய்யும் பொழுது அவங்க எங்கேயாவது டிரான்ஸ்போர்ட்டேஷன் எங்கேயாவது போகணுன்னா பேருந்தில் இலவசமாக கொடுக்கணும். இப்போ நீங்கள் பெண்களுக்கு இலவசமாக கொடுக்குறீங்க, தூய்மை பணியாளர்களுக்கு இலவசமாக பேருந்தில் பயணம் செய்ய தொழில் செய்யும் பொழுது, ஏன்னா ஒரு ஒரு டயா ஒரு டயா எடுத்துக்கோங்களேன். அந்த டயா எடுத்துட்டிங்கன்னா இங்கேருந்து இருபது கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணணுன்னா, இருபது ப பத்து கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணணும், பத்து கிலோமீட்டருக்குள்ளே ட்ராவல் பண்ணணுன்னா அவங்க ஒன்று குப்பை தொட்டியில் போகணும், இல்லை பஸ்ஸில் போகணும். பஸ்ஸில் போனால் ஏழு ரூபா பத்து ரூபா பக்கம் போகுது. பெண்களுக்கு இலவசமாக சில பஸ்ஸுகள் தான் இருக்குது, ஆனால் ஆண்களுக்கு சுத்தமாகவே இல்லை. அப்போ இவங்கள வந்து நம்ம கொண்டு போய் விடணும் இல்லையா? அதுக்கு பேருந்து வந்து இலவசமாக தூய்மை பணியாளர்களுக்கு ஒரு இலவசமாக பேருந்து விடணும், டெம்பரரி ஆட்களுக்கு பாஸ் கொடுக்கணும். அது ஒரு கோரிக்கையாக வைக்கிறான். அப்புறம் எங்கள் அப்பா ஒன்று சொல்லுவார். எங்கள் அப்பா சின்ன வயசில் யதார்த்தமாக தான் சொன்னார். என்ன சொன்னார்னா, டேய் இன்றைக்கி நீ, நான் காலேஜில் படிச்சுட்டு இருந்தேன். காலேஜில் படிச்சுட்டு ஆஃபீஸுக்கு வரும்போது எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் பார்த்து நான் உட்காந்து பேசிகிட்டு இருக்கேன். பேசிட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். எங்கள் அப்பா அன்றைக்கி ஒரே சந்தோஷம், அழுகிறாரு, சந்தோஷத்தில் அழுகிறாரு. டேய் நீ எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குடா அப்படின்னாரு. என்னப்பா கேட்டப்போ, நீ உக்காந்து பேசுனடா அப்படின்னாரு. என்னப்பா உட்காந்து பேசுன, இது என்னப்பா பெருசுன்னு கேட்டப்போ எங்கள் அப்பா சொன்னார், என் வாழ்க்கையில் இது வரைக்கும் நான் உட்காந்து பேசுனதுலடா, நான் மட்டும் இல்லை நம்ம தொழிலாளிகள் ஒருத்தர் கூட ஆஃபீஸில் உட்காந்தது இல்லைன்னு சொன்னார். அது எவ்வளோ பெரிய வழின்னு எனக்கு அப்போ தெரில. யதார்த்தமாக எடுத்துட்டேன். ஓகே நம்ம பரவாயில்ல, நம்ம சாதிச்சிட்டோம்ல அப்படின்னு சொல்லி நான் எடுத்துட்டேன் சா சாதாரணமாக. ஆனால் நான் தலித் லிட்ரேச்சர், சாதி, தீண்டாமை இதெல்லாம் படிக்கும்போது எங்கள் அப்பா சொன்ன வழி அப்போ தான் புரிய ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் இதை வந்து நான் கேட்குறேன். அப்புறம் எப்போவுமே ரோல் கால்ஸு எங்கள் ஆஃபீஸ்க்கு வெளியே தான் எடுப்பாங்க. நீங்கள் எல்லா பக்கமும் பார்த்தீங்கன்னா ரோல் கால் வந்து வெளியே தான் எடுப்பாங்க, ஆஃபீஸ்க்கு வெளியே. இவங்களுக்குன்னு தனி அறை அதெல்லாம் இருக்காது. நிறைய இடத்துல இருக்குது, ஆனால் அது ஒன்றுத்துக்கும் ஆகாது. ஆனால் ரோல் கால் வெளியே தான் வச்சுருப்பாங்க. மழை, புயல், எ மழை அடித்தாலும் சரி, பனி அடித்தாலும் சரி, என்ன அடித்தாலும் சரி, ரோல் கால் வெளியே தான் எடுப்பாங்க. இப்போது இவங்க வந்து அரசு ஊழியர். இப்போ அரசு ஊழியர் வந்து நிறைய அரசு ஊழியர் அடி இருக்காங்க. போலீஸ் இருக்காங்க. இவங்க டெய்லி ரோல் கால்ஸ் இருக்குது. இவங்களும் அப்படி தான் போகணும் போலீஸ்காரங்க. அப்போது போலீஸ்காரங்க, அப்போ நான் கேட்குறேன், இங்கே இருக்கிற இயக்கங்கள்கிட்ட கேட்குறேன், ஏங்க இவங்க வந்து அரசு ஊழியர், ஏழு மணி ரோல் காலுக்கு வர சொல்கிறீங்க, ஏழு மணிக்கு வந்துட்டாங்க, இவங்களுக்கு ஆஃபீஸில் உட்காரதுக்கு இடம் இல்லை, ஆஃபீஸை திறந்து விட மாட்டேங்கிறீங்க, அதனால் இவங்க தெருவில் உட்காடுறாங்க. எந்த கவர்மெண்ட் ஸ்டாஃப், நான் கேட்குறேன், இது கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், எந்த கவர்மெண்ட் ஸ்டாஃப் ரோட்டில் உட்காடுறான்? டெய்லி காலையில் போய் ரோட்டில் உட்காந்துருப்பாங்க ஆஃபீஸை ரோல் கால் முடிகிற வரைக்கும். ரோல் கால் முடிஞ்ச பின்னாடி டீ சாப்பிட போவாங்க. அப்போ அந்த ரோல் கால் எடுக்கிற வரைக்கும் இப்போ ஆறு ஐம்பத்தஞ்சுக்கு போனாங்கன்னா அங்கே அப்படியே எல்லோரும் உட்காந்துட்டு இருப்பாங்க. அது அதை நான் எவ்வளவோ கேட்டு பார்த்தும் கடைசி வரைக்குமே எங்கே மற்ற பேரூராட்சிக்கெல்லாம் நான் ரோல் கால் எப்படி எடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே உடனே அவங்களுக்கெல்லாம் புரிஞ்சு, வெளியே எடுக்கிறீங்களா, உட்கார வச்சு எடுக்கிறீங்களா, நிற்க வச்சு எடுக்கிறீங்களான்னு சொல்லி கேட்ட உடனே அப்போ இருந்த ஏடிஎம் ரொம்ப ரொம்ப நல்ல ஏடிஎம். அவங்க வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, நீலகிரி மாவட்ட ஏடிஎம் அந்த அம்மா வந்து ஒரே லெட்டர் போட்டாங்க எல்லாத்துக்கும். லெட்டர் போட்டு எப்படி எடுக்கிறீங்க, எங்களுக்கு வந்து அவங்க உட்கார வச்சு எடுத்து எனக்கு ஃபோட்டோ அனுப்பணும் அப்படின்னு சொன்னாங்க. அப்படி உட்கார வச்சாங்க. ஆனால் என் பஞ்சாயத்தில் எங்கள் அப்பா வேலை செஞ்ச இடத்துல இவன் ஒரு அருந்ததியர், இவன் சொல்லி நம்ம கேட்கணுமா அப்படின்னு சொல்லி கேட்கவே இல்லை. கடைசி வரைக்கும் கேட்கல. ஒரு ரெண்டு நாள் எடுத்தாங்க. ரெண்டு நாளுக்கு அப்புறம் எடுக்கவே இல்லை. அதுக்கப்புறம் இது வரைக்குமே எடுக்கல. இப்பயும் வெளியே தான் நின்றுட்டுருக்குறாங்க. இங்கே மற்ற இட ஏரியாவில் அப்பப்போ உட்கார வச்சு எடுப்பாங்க. இப்போ அந்த மாதிரி அதனால் தூய்மை இதை பற்றி நான் போய் சொல்கிறேன், இவங்களாம் வெளியே நிற்க வைக்கக்கூடாதுங்க, இவங்களாம் உட்கார வச்சுடுங்க அட்டண்டன்ஸ்னு சொன்னப்போ எல்லாருமே கேட்குறது, இவங்களுக்கு என்னடா சுயமரியாதை இந்த வேலை செய்கிறவனுக்கு? அப்போது போலீஸ் இவங்களும் ஒன்றான்னு சொல்லி கேட்டால் அவன் வேறு இவன் வேறு. அப்போ நான் கேட்குறேன், போலீஸ்காரன் மட்டும் வெளியே உட்காடுறானா? ஆறு மணி ரோல் கால்னா அவனுக்குன்னு ஆஃபீஸ்க்குள்ளே போய் உட்காடுறான்ல. அதே மாதிரி பரேட் எடுக்கும்போது வெளியே வந்து நிற்கிறாங்க. அவங்க தெருவில் எங்கேயுமே உட்காந்தது பார்த்தது இல்லையே, இவங்களை மட்டும் ஏன் உட்கார வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன் ஒன்று. இன்னொன்று கேட்டேன், குப்பை வண்டியில் இவங்களை ஏன் ஏற்றுறாங்க? குப்பை வண்டியில் ஏற்றிட்டு போட்டும். ஏன்னா குப்பை வண்டியில் ஏற்றுறதுன்னு சொல்கிறது நான் ரொம்ப பெருசாக தெரியாது உங்களுக்கு. ஆனால் யோசிச்சு பாருங்கள், அதே குப்பை வண்டியில் மேஸ்திரியோ மற்றவங்க யாராவது ஏறுவா ஏற்றுவாங்களா? அது உட்கா போவாங்களா? டிரான்ஸ்போர்ட்டேஷன் போவாங்களா? போக மாட்டாங்க. சொந்த காரில் தான் போகிறான். ஒரு எஸ்ஐ இருந்தான், அவன் இத்தனைக்கும் அவனும் ஒரு எஸ்சி தான், பிசி. ஆனால் அவர் அவர் கூட ஒரு டிரைவரை வச்சு, சொந்தமாக டிரைவர் வச்சு ட்ராவல் பண்ணுவாரே தவிர்த்து குப்பை வண்டியில் யாரும் போக மாட்டாங்க. முன்னாடி கூட உட்காந்து போக மாட்டாங்களே விடுங்களேன். எஸ்ஐ வந்து முன்னாடி உட்கார மாட்டார், அவர் தனியாக தான் போவார். இந்த குப்பை வண்டியில் போக மாட்டாங்க, ஏன்னா நாத்தம். இன்னொன்று, குப்பை வண்டிகள் எத்தனை குப்பை வண்டிகள் பிரேக் இல்லாமல், ஒரு சர்வீஸ் இல்லாமல், ஆர்சி போகாமல், என்ன போன ஒரு மூணு ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி ஒரு குப்பை வண்டி பிரேக்கு இல்லாமல் போய் கவுந்துருச்சு. அங்கே போய் கேட்டால் அவன் சொல்கிறான், நான் டயரை மாற்ற சொன்னால் மாற்றவே மாட்டேங்கிறாங்கன்றாங்க. நான் அதுக்கு ஆர்டிஐ போட்டாலும் பதில் இல்லை, மாவட்ட நிர்வாகமும் கண்டுக்கிறதில்லை. இன்னொன்று, குப்பை வண்டி நாத்தம் எடுக்குது அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த குப்பை வண்டி கழுவுறது கூட இடம் இருக்காது. இப்போ பஸ் ஆஃபீஸில் கழுவுறதுக்கு, பஸ்ஸு கழுவுறதுக்கு இடம் இருக்குது, குப்பை வண்டி கழுவுறதுக்கு கூட இடம் இருக்காது. இன்னொரு விஷயம், இதெல்லாம் ரொம்ப கேவலம், குப்பை கொட்டுற இடத்துல பாத்ரூம் கூட இல்லை. நிறைய இடத்துல பெண்களுக்கு பாத்ரூம் கூட இல்லை. எல்லாம் பெண்கள் வந்து வெளியே தான் போயிட்டுருக்காங்க. கேத்தி பஞ்சாயத்து சரி, அப்புறம் இங்கே அதிகிரட்டி பஞ்சாயத்தும் சரி. அதுக்கப்புறம் நான் அங்கே போய் கேள்வி கேட்ட பின்னாடி அந்த பாத்ரூம் வந்து ஸ்டோர் ரூமாக பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் யூஸ் பண்ணுறேன்னு சொல்கிறாங்க, ஆனால் அது எனக்கு தெரில. ஆனால் நிறைய இடத்துல இப்போது கோத்தகிரி பேரூராட்சியில் கூட பாத்ரூம் இருக்கும், தண்ணி இருக்காது. அதுவும் ஒரு பிரச்சனையாகவே இருந்தது. அவங்க எங்கேயாவது தண்ணி, அப்புறம் குடிக்கிறதுக்கு தண்ணி இருக்காது அந்த அந்த இடத்துல இவங்களுக்கு. அடிப்படை இன்னொன்று தெரிஞ்சுக்கங்க, பாம்பே முனிசிபல் கார்பரேஷனில் கச்ச கச்சார் கச்சார்னு சொல்லி ஒரு இயக்கம் தான் ஒருங்கிணைச்சது. அவங்க ஒருங்கிணைச்சு முதல் போராட்டம் எதுக்கு தெரியுங்களா பண்ணாங்க தூய்மை பணியாளர்களுக்கு? குடிக்கிறதுக்கு தண்ணி வேணும் அப்படின்னு சொல்லி. இந்த லட்சணத்தில் தான் இருக்கிறோம் தமிழ்நாட்டிலையும் சரி, தமிழ்நாட்டிலையும் அப்படி தான். அப்புறம் ஐடி கார்டு இல்லை, ஐடி கார்டு கொடுக்க சொன்னதுக்கு ஐடி கார்டு இல்லை, யூனிஃபார்ம் இல்லை, எதுவுமே இல்லை, இன்சூரன்ஸ் இல்லை, எதுவுமே இல்லை. அப்புறம் இன்னொன்று முக்கியமான விஷயம், தூய்மை பணியாளர்கள் பிரச்சனை. இவங்க வந்து டி குரூப் எம்ப்ளாயினா ஃபஸ்ட்டு ஆரம்பிச்சு இல்லையா, டி குரூப் எம்ப்ளாயினா இவங்களுக்கு வந்து டி குரூப் எம்ப்ளாயோட ரூல்ஸ் அப்ளிகபிள் ஆகாது. என்ன காரணம் கேட்டால் இவங்க ரோல் கால் டைமிங்ஸ் வேறு. எங்கள் இவங்க நினச்சா போன முறை உளிக்கல் பேரூராட்சியில் இந்த கவுன்சிலர்ஸுங்கெல்லாம் ரொம்ப அடாவடித்தனம், திமுக கவுன்சிலர்ஸ் தான் ரொம்ப அடாவடித்தனம். அதிலும் எல்லாருமே கிடையாது, ஒரு சிலர். அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு செப்டிக் டேங்கை எடுக்க சொல்கிறாங்க. தொழிலாளி முடியாது, நான் எடுத்து ஊற்ற மாட்டேன், தப்பு, சட்டப்படி தப்புன்னு சொன்னால் நான் சொல்கிறல நீ எடுத்து தான் ஆகணும்னு. ஏன்னா இதே பர்மனெண்ட் ஏதாவது ஒரு பர்மனெண்ட் ஸ்டாஃபை அப்படி மிரட்ட முடியுமா? இந்த பர்மனெண்ட் ஸ்டாஃப் இன்னொன்று இன்னொரு விஷயம், பர்மனெண்ட் ஸ்டாஃப் ஒரு நாள் லீவ் போட்டால் மெமோ கொடுக்குறாரு எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர், விளக்கம் கொடு அப்படின்றாரு. அவர் ஹாஸ்பிட்டல் போகிறேன்னா இல்லை, நீ எனக்கு சொல்லி தான் நீ லீவ் எடுக்கணும்னு. இன்னொரு பிரச்சனை என்னென்னா, ஏழு மணிக்கு ரோல் காலாக அஃபிஷியலாக கிடையாது, ஓகேவா? இவங்க ஒரு ச ஒரு தெரியாத ஒரு சட்டம் வச்சுக்க, எல்லா பக்கமும் நான் கேட்டேன். ஆர்டிஐ மூலிமா நீலகிரி மாவட்டம் முழுக்க இல்லை, தமிழ்நாடு முழுக்க கேட்டிருக்கேன். என்ன சட்டத்தை ஃபாலோ பண்ணுறீங்கன்னா, சட்டமே இல்லைங்க, நாங்கள் ஒரு ஒரு பாரம்பரியமாக பண்ணிட்டு இருக்கிறதா நாங்கள் பண்ணிட்டு இருக்கிறோம்னு. என்ன, எத்தனை மணிக்கு ரோல் காலு, எத்தனை மணிக்கு லஞ்சு, இவங்களுக்கு இன்னும் லீவ் இல்லாமல் இருந்தது தெரியுங்களா? முழு நேரம் லீவ் இல்லாமல். இப்போ ஆறு நாள் ஆறு நாள் தான் லீவ் கொடுப்பாங்க பேரூராட்சியில் எல்லாத்துக்குமே. அப்போது பர்மனெண்ட் ஸ்டாஃபுக்கு இன்னொன்று கவர்மெண்ட் ஸ்டாஃப், இப்போ கவர்மெண்ட் வந்து காந்தி ஜெயந்தினாலும் இவங்க வேலை செய்யணும், அதுக்கு ஓட்டி இருக்காது. கவர்னர் வந்தாலும் இவங்க விடிய விடிய வேலை செய்யணும், அதுக்கும் இருக்காது. பெரிய பெரிய முதலமைச்சரோ யார் வந்தாலுமே அவங்க விடிய விடிய வேலை செய்யணும். ஃப்ளவர் ஷோன்னு வந்தாலும் வேலை செய்யணும். எங்கேருந்தோ கூப்பிட்டு வருவாங்க, பஞ்சாயத்து போர்டுலேருந்து கூப்பிட்டு வந்து ஃப்ளவர் ஷோக்கு வேலை செய்ய வைப்பாங்க. அதுக்கும் எந்த ஒரு இதுவும் கிடையாது. குப்பை வண்டியில் தான் போகணும், குப்பை வண்டியில் தான் வரணும். அப்போது இந்த மாதிரி இருக்கும் பொழுது நாங்கள் என்ன கேட்டோம்னா, இவங்களோட சுயமரியாதைக்கு வந்து இவங்களுக்கு சுயமரியாதை வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறோம். என்ன கேட்குறோம் சுயமரியாதைன்னு சொன்னால், இவங்களுக்குன்னு ஒரு சட்டத்தை இயற்றுங்க. தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு இதுதான் சொல்கிறேன், ஒரு கமிட்டி ஆரம்பித்து இதை ப ஃபஸ்ட்டு வந்து நான் சொல்லிட்டு இருக்கிறேன். திமுக அரசாங்கத்தை பற்றி ஒன்று சொல்லணுன்னா, எல்லாரும் திமுக வந்து இந்த இஷ்யூவில் எதிர்க்கிறதுக்கு க எதிர்க்கிறாங்க திமுகவை. ஆனால் நான் அப்படி எதிர்க்க மாட்டேன் திமுகவை. திமுக வந்து எனக்கு ரொம்ப கொ கொலை வெறியில் இருக்கிறேன் தான். ஆனால் திமுகவை நான் எதிர்க்க மாட்டேன். என்ன காரணம்னா, திமுகவுக்கிட்ட அருந்ததியர் இயக்கங்கள் தான் இப்போத்துக்கு ஒரு சங்கங்கள் வச்சு எல்லா பக்கமும் மேற்கு மாவட்டங்கள், வட மா இந்த தெ தென் மாவட்டங்கள் எல்லாம் சங்க தூய்மை பணியாளர்கள் சங்கம் வச்சு நடத்திருக்காங்க. அவங்களுக்கே இவங்களுக்கு என்னோட இவங்களோட பிரச்சனை தெரியாது, அவங்களுக்கே தெரியாது. அப்போ திமுகவுக்கு எப்படி தெரியும்? திமுக தெரிஞ்சது எல்லாமே ம திமுகவுக்கு மட்டும் இல்லை, நமக்கு எல்லாமே தெரிஞ்சது மலக்குழி மரணங்கள் மட்டும்தான். ஏன்னா அதை மட்டும்தான் நம்ம பேசிகிட்டு இருக்கிறோம். ஏன்னா அந்த அந்த மலக்குழி மரணங்கள் வந்து பப்ளிக்காக நடக்குது, கண்ணு முன்னாடி நடக்குது, பப்ளிக்காக நடக்குது, மறைமுகமாக எங்கேயும் நடக்கலை. அதனால் அது தெரிய வருது. தூய்மை பணியாளரோட பிரச்சனை வந்து தெரியறதே இல்லை. நான் போன வாரம் ஒரு குப்பை வாங்க போயிருந்தேன். குப்பை வாங்க குப்பை வண்டியில் நின்னேன், பத்து நிமிஷம் நின்னேன் குப்பை வண்டியில். செப்டிக் டேங்க் கூட அந்த அளவுக்கு இல்லை. கு தூய்மை பணியாளர்களோட பிரச்சனையை சொல்கிறாங்க. ஒரு குப்பை வண்டியில் போய் நின்னா பத்து நிமிஷம் நின்னதுக்கு உடம்பு ஃபுல்லாக ஸ்மெல்லு. இன்னொன்று, அதனால் அந்த சட்ட இந்த சட்டத்தை இவங்களுக்குன்னு தனி சட்டத்தை கொண்டு வரணும். அப்புறம் நான் என்ன சொல்கிறேன், சுயமரியாதை இவங்களுக்கு போராடுறதுக்கூடிய உரிமையை கொடுத்துட்டிங்கன்னா, இப்போ லீவ் எடுக்கிறதுக்கு இந்த ரூல்ஸு இந்த ரூல்ஸ் எல்லாம் இருக்குது அப்படின்னு சொன்னால் இவங்களே இவங்க போராடிக்குவாங்க. இப்போத்துக்கு என்னென்னா, சூப்பர்வைசர் தான் டான். அவங்க ஒரு கா பஞ்சாயத்து மாதிரி, கட்ட பஞ்சாயத்து பேசுகிற மாதிரி தான் இவங்களுக்கு. என்ன தூய்மை தொழிலாளி நீ பர்மனெண்ட்டோ டெம்பரவரியோ எவனாக இருந்தாலுமே சரி, சூப்பர்வைசர் சொன்னால் நீ செஞ்சே ஆகணும். ஸோ இது நீ எதிர்க்கவே முடியாது. எதிர்த்தீங்கன்னா உனக்கு பத்து நாள் லீவ் விட்டுருவார். எங்கள் ஏரியாலெல்லாம் அப்படி தான். ஒரு தப்பு செய் வேலை செய்யலைன்னு சொன்னால் பத்து நாள் லீவ் விட்டுருவார். இப்போ கெஞ்சிட்டு இருக்கணும், சார் வேலை கொடு சார், வேலை இத்தனைக்கு பர்மனெண்ட் ஸ்டாஃபு. அந்த அதனால் இது உங்களுக்கு அதனால் என்ன சொன்னால், இது உங்களுக்குன்னு ஒரு ரூல்ஸ் போட்டால் இவங்களே போராடிக்குவாங்க, இவங்களுடைய உரிமைகளை இவங்களே பேசிக்குவாங்க. இப்போ இன்னொன்று சுய உதவி குழுன்னு சொல்லி ஒன்று கொண்டு வந்தாங்க. தமிழ்நாட்டில் அதுதான் இருக்குது.
பேரூராட்சிகளில் இப்போ அங்கேயும் சுய உதவிக்குழுன்னு தான் சொல்கிறாங்க. அது எந்த மாதிரி சுய உதவிக்குழுன்னு தெரியல. ஆக்சுவலாக சுய உதவிக்குழு வந்த பின்னாடி நான் இதெல்லாம் சம்மந்தமாக லேபர் கோர்ட்டுக்கு போகிறேன். லேபர் கோர்ட்டில் போய் அப்ளை பண்ணுறேன், இந்த மாதிரி பெட்டிஷன் கொடுக்குறேன். அவர் என்ன தெரியுமா சொன்னார், இது சுய உதவிக்குழுங்க, இதில் நாங்கள் இன்டர்ஃபியர் ஆக முடியாது. அவங்க எத்தனை மணி நேரம் வேலை செஞ்சாலும் சரி, அவங்களுக்கு சம்பளம் எவ்வளோ, பேசிக் சம்பளம் கூட இல்லாமல் இருந்தது, சம்பளமே இல்லாமல் இருக்குது, அதில் நாங்கள் இன்டர்ஃபியரும் ஆக முடியாது. நான் இருந்தாலும் கலெக்டர்கிட்ட பேசுகிறேன், நாங்கள் கலெக்டர்கிட்ட போய் கொடுத்தேன். அவங்க சுய உதவி குழுக்குள்ள நாங்கள் இன்டர்ஃபியர் ஆக முடியாது அப்படின்னு. சரி, சுய உதவி குழு டிபார்ட்மெண்ட்டுக்கு போனேன். அவங்க என்ன சொல்லிட்டாங்க, இந்த சுய உதவி குழுவுக்கு நாங்கள் நடத்துகிற கவர்மெண்ட்டில் ஊராட்சி மன்றத்துலலாம் சுய உதவி குழு நடத்துவாங்க. அந்த சுய உதவி குழு வந்து கர அரசாங்க அங்கீகரிக்கப்பட்ட சுய உதவி குழு. கரெக்டான டைமு வேலை முடிஞ்சுதுன்னா முடிஞ்சுது. காலையில் ஒரு பத்து மணி ஒரு அஞ்சு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் இல்லை மூணு மணி நேரம் வேலை செய்வாங்க. இப்போ அதுவும் கொஞ்சம் எட்டு மணி நேரம் பக்கம் வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க ஊராட்சியிலலாம். ஆனால் அங்கே வந்து சட்டப்படி கவர்மெண்ட் ரீதியாக டேரெக்டாக டீலிங். இந்த சுய உதவி குழுங்க எப்படி ஆச்சுன்னா, இவங்க பர்மனெண்ட் ஆகக்கூடாது, இவங்க பர்மனெண்ட் டிமாண்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி இவங்க எங்கள் ஸ்டாஃபே இல்லை சொல்கிறதுக்காக யாராவது ஒரு பர்மனெண்ட் ஸ்டாஃபை கூப்பிட்டு நீ டே ஒரு உன் பேரில் வச்சுக்கடா சுய உதவி குழுவை அப்படின்னு சொல்லிக்குவாங்க. அவங்க எல்லாத்தையும் அதில் ரெக்கார்ட் போட்டு வச்சுருவாங்க. அட்டனன்ஸ் எல்லாமே எடுக்கிறது பேரூராட்சியாக தான் இருக்கும். எல்லாமே எடுக்கிறது, எல்லா வேலையை பிரித்து கொடுக்குறது எல்லாமே பேரூராட்சி தான். பேருக்கு தான் சுய உதவி குழு. யாராவது டிமாண்ட் பண்ணால் இவங்கள சுய உதவி குழு எம்ப்ளாயி அப்படின்னு சொல்லிடுவாங்க. அது ஒரு மோசமாக, அது சுய உதவி குழு டிபார்ட்மெண்ட்டில் பேசும்போது அது ஒரு மோசமான சுய உதவி குழுங்க. இது இதில் இதை மாதிரி ஒரு எக்ஸ்ப்ளாய்டேஷன் நான் கேள்விப்பட்டது கூட கிடையாது. நாங்கள் இன்னொன்று, நிறைய பெண்கள் வந்து விதவைகள் விதவைகள் தான் இருக்கிறாங்க, தனி பெண்கள் இருக்கிறாங்க, தனியாக வாழக்கூடிய பெண்கள் இருக்காங்க. அந்த பெண்கள் எல்லாம் நிறைய செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் கேசஸ் எல்லாம் ஃபைல் ஆச்சு. ஆனால் என்னென்னா, பர்மனன்ட் ஸ்டாஃப்ங்க வந்து ரொம்ப டாமினேட் பண்ணுவாங்க. ஒரு ஆள் எடுக்கிறதோ எடுக்காததோ இவங்க தான் முடிவு பண்ணுவாங்க. இவங்களும் சூப்பர்வைசரும். சூப்பர்வைசர் வந்து அஞ்சு பர்மனன்ட் ஸ்டாஃபை கையில் வச்சுருப்பாங்க, அவங்க தான் முடிவு பண்ணுவாங்க. அந்த சூப்பர்வைசர் என்ன பண்ணுவான்னா, ரொம்ப மேடு மேடு இருக்கு இல்லையா, நீலகிரி மாவட்டம் தான் மேடு, எங்கே மேடு ரொம்ப அதிகமாக இருக்கோ அந்த பொண்ணு ஒத்துக்கலை, அந்த பொண்ணு வந்து இவன் ஒத்துக்கலைன்னு சொன்னால் அந்த பொண்ணுக்கு வந்து கஷ்டமான வேலையை கொடுக்குறது. அதனால் அந்த சமாதானமாக போகணும் அப்படின்னு சொல்லி, இல்லைனா வந்து நீ வேலையை முடிச்சுட்டு எட்டு கிலோமீட்டர் பக்கம் வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க, எட்டு கிலோமீட்டர் முடிச்சுட்டு வந்து ஆஃபீஸுக்கு வந்து நீ கையெழுத்து போட்டு போ நாலு மணிக்குன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஹராஸ்மெண்ட் வந்து ரொம்ப, நான் என்ன சொல்கிறேன்னா, திமுக அரசாங்கத்துக்கு இதை எடுத்து கொண்டு போய் சேர்க்குற அளவுக்கு யாருமே இல்லை அருந்ததி இயக்கங்கள். அதனால தான் அருந்ததி இயக்கங்கள் வந்து ரொம்ப கேவலம். அருந்ததி இயக்கங்கள் அண்ணன் அதியமானும், நாகை திருவள்ளுவன் அண்ணன், ஜக்கையன் அண்ணன், வெண்மணி அண்ணன், எல்லாத்துக்கும் நான் சொல்கிறது என்னென்னா, நீங்கள் இந்த போராட்டம் பண்ணும்போது எல்லாருமே சேர்ந்து போராடிங்க தான், எல்லாருமே பர்மனெண்ட் தான் கேட்டுருக்காங்க. திமுக வந்த பின்னாடி பர்மனெண்ட் ஆகும்னு தான் நிறைய பேர் என்கிட்டே சொன்னது. இப்போ வந்து அந்த பர்மனன்சி இல்லைன்னு சொல்கிறத விட அவ்வளோ அடி உதவி வாங்கின பின்னாடி கூட நீங்களாம் யாருமே போய் பார்க்காம இருக்கிறீங்க. இந்த இஷ்யூவில் எனக்கு ரொம்ப ஒரு ஆச்சரியக்குரிய விஷயம் என்னென்னா, எந்த இஷ்யூலையும் இந்த இஷ்யூவில் ஆதி தமிழர் இது அருந்ததியர்கள் இருக்கிறாங்க, ஆதி திராவிடர்கள் இருக்கிறாங்க, மற்ற சமூகங்களும் இருக்குன்னு சொல்லி தான் போட்டு போராட்டம் பண்ணுறாங்க. என்ன ஒரு ஆச்சுன்னா, அங்கே போராட்டம் பண்ணது எல்லாமே ஆதி திராவிடர்களும் மற்ற சமூகங்களும். நிறைய சமூகங்கள் வந்து ஆதரவு தெரிவிச்சது எப்படி இருக்குன்னா, இந்த சமூக கட்டமைப்பையே உடைக்கிற மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சது. இல்லைனா இது ஒரு டாமினேஷன், ஒரு மோனோபொலைஸ் பண்ணிவிட்டு அருந்ததி இயக்கங்கள் அவங்க தான் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ விசிகே கூட ஒரு பேருக்கு சொல்லிவிட்டு நாங்கள் தான் பண்ணோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொன்று தெரிஞ்சுக்கங்க, தூய்மை பணியாளர்கள் முதல்லலாம் ஆப் டவுசர் தான் போடுவாங்க தெரியுங்களா? ஆப் டவுசர் தான் போட்டிருப்பாங்க. என்ன ஒரு கேவலம் ஆப் டவுசர். இன்னமும் நிறைய இடங்கள்ல இன்னமும் பழகிட்டு தான் இருக்கிறாங்க. ஏன்னா பழைய காலத்து ஆட்கள் வந்து இன்னும் ஆப் டவுசர் தான் போட்டுட்ருப்பாங்க. அந்த ஆப் டவுசரை ஃபுல் டவுசரை மாற்றுறதுக்கே தூய்மை பணியாளர்கள் போராட்டம் பண்ணாங்க. இப்போவும் தூய்மை பணியாளர்களுக்கு க்ளவுஸ் இல்லை. நான் சேஃப்டி கியரெல்லாம் கேட்கவே மாட்டேன், ஓகேவா? ஏன்னா அது வந்து அவங்களுக்கு நீங்கள் சேஃப்டி கியர்லாம் கொடுக்க வேண்டாம். அவங்களுக்கு சம்பளத்தை உயர்த்தி அவங்களுக்குன்னு ஒரு சட்டம், தூய்மை பணியாளர்களுக்குன்னு ஒரு தனி சட்டம் போட்டு அவங்களுடைய வேலை நேரம், அவங்களுடைய லீவு, அப்போ அவங்களுக்கு யார் லீவ் எடுக்கிறது என்ன முறை, காலையில் ரோல் கால் எத்தனை மணிக்கு, பப்ளிக் ஹாலிடேஸ் என்ன, இது எல்லாத்தையுமே நீங்கள் ஒரு சட்டமாக போட்டால் கூட அவங்க சுயமரியாதைக்கு அவங்க போராடுவாங்க. அதுவே மிக பெருசாக இருக்கும். அப்புறம் இந்த கான்ட்ராக்ட் லேபர்ஸு கான்ட்ராக்ட் லேபர்ஸு இந்த கான்ட்ராக்ட் லேபர்ஸில் என்னென்னா அதுவும் அதே மாதிரி தான். பர்மனெண்ட் ஸ்டாஃப் பர்மனெண்ட் என்ன தான் நீங்கள் கான்ட்ராக்ட் லேபர்ஸ், இப்போ வந்து செக்யூரிட்டி கார்ட்ஸ் இருக்காங்கன்னு வைங்க, செக்யூரிட்டி கார்ட்ஸ் வந்து கான்ட்ராக்ட் விட்டுருக்காங்க. இந்த தூய்மை பணியாளர் கான்ட்ராக்ட்டுக்கும் அந்த கான்ட்ராக்ட்டுக்கும் என்ன வித்தியாசம்னா, தூய்மை பணியாளர் கான்ட்ராக்டர் வந்து டேரெக்டாக கான்ட்ராக்டை டீல் பண்ண மாட்டான். மேஸ்திரி தான், சூப்பர்வைசர் தான் டீல் பண்ணுவார். எந்த சூப்பர்வைசர்னா கவர்மெண்ட் சூப்பர்வைசர், அவர் தான் ஆளெல்லாம் பிரிச்சு விடுவார். இது எல்லாம் எதுக்குன்னா தூய்மை பணியாளர்களுடைய சுயமரியாதையை ஒடுக்கிறதுக்கான ஒரு முறை. அதனால் இந்த இந்த போராட்டத்தை ஆதரிக்கிறேன். திமுக வந்து கண்டிப்பாக இந்த மெடிக்கலு அதெல்லாம் கொடுக்குறேன்றீங்க இல்லையா, அது அதெல்லாம் ஏற்றுக்க முடியாதது. நீங்கள் இந்த இதை வந்து இதை நீங்கள் ரொம்ப தூய்மை பணியாளர்கள் நீலகிரி மாவட்டம் முழுக்க ரொம்ப கோபமாக இருக்கிறாங்க, ஏன் இந்த அளவுக்கு திமுக பண்ணுது அப்படின்னு சொல்லி. அது நீங்கள் கண்டிப்பாக கவனத்தில் வச்சுட்டு நீங்கள் இதை கண்டிப்பாக பார்க்கணும். இல்லைன்னா ரொம்ப பின்னடைவு ஏற்படும் திமுகவுக்கு தூய்மை பணியாளர்கள் சம்ம தூய்மை பணியாளர்கிட்டருந்து. அப்புறம் இன்னொன்று, சோறு கொடுக்குறீங்களா, இது எனக்கு பிடிக்காத ஒரு சம்பந்தம். எதுக்கு அவங்களுக்கு சோறு கொடுக்குறீங்க? காலங்காத்தால சோறு இல்லை, அவங்க ச சாப்பிடாம வராங்க அப்படின்றீங்க இல்லையா? நீங்கள் சம்பளத்தை ஏற்றி கொடுங்க, டைமிங்கை மாற்றுங்க. அதை மாற்றினாலே போதுமே, அவங்களே பார்த்துக்குவாங்க இல்லையா அவங்க சாப்பாட்டுக்கு. நீங்கள் சாப்பாடு கொடுக்குறதெல்லாம் இது இதெல்லாம் எவ்வளோ ஒரு இழிவாக இருக்குது பார்க்குறதுக்கு. சுயமரியாதையே எங்களுக்கு இல்லாத மாதிரி இருக்குது எங்களுக்கு. சோறு கொடுக்குறது, இந்த என்ஜிஓ ஆக்டிவிட்டீஸ் மாதிரி கவர்மெண்ட் பண்ணுறது, நான் இவங்களுக்கு சோறு கொடுத்துட்டேன் காலை எங்கள் தலை அப்படின்றது. நீங்கள் சா கா சம்பளத்தை இது என் ஃப்ரெ எங்கள் அண்ணன் காலையில் பேசும்போது சொன்னார் ஒரு விஷயம். நாங்கள் குப்பை வாங்க போனால் டீ கொடுப்பாங்க வீட்டில், சில வீட்டில் டீ கொடுப்பாங்க. டீ கொடுத்துட்டு ரெண்டு மூணு வேலையை செய்ய சொல்லுவாங்க. இதே மாதிரி தான் கவர்மெண்ட்டும், நான் உனக்கு கொடுத்துட்றேன், உனக்கு சாப்பாடு கொடுத்துட்றேன், நீ நிறைய நேரம் வேலை செய்யு, ச சந்தோஷமாக வேலை செய்யு, கொத்தடிமையாக வேலை செய்ய, கம்ப்ளைண்ட் பண்ணாதன்ற மாதிரி தான் அதை பார்க்க முடியும். இன்னொரு விஷயம், நீங்கள் வந்து தூய்மை பணியை கேரளா மாவட்டத்தில் இருக்கிற தூய்மை பணியாளர்களுக்கு எவ்வளோ சம்பளம் தெரியுங்களா? நாயர், நம்பூதிரியிலிருந்து எல்லாருமே வேலை செய்கிறாங்க. நீங்கள் உடனே எல்லோரும் இல்லைன்னு சொல்லுவீங்க, நானே ஷாக் ஆனேன். தூய்மை பணியாளர் தலித்துகள் இருக்கிறாங்க தான், ஆனால் தலித்துகள் மட்டும் இல்லை, ஓபிசிஸும் இருக்காங்க, ஓசிஸும் இருக்காங்க. ஆனால் என்னென்னா யூனிஃபார்ம் கரெக்டாக வேலை செய்வாங்க, மாஸ்க் போட்டிருப்பாங்க, அவங்க முகத்தை காட்ட மாட்டாங்க, அப்படி வேலை செஞ்சிட்ருப்பாங்க. இன்னொரு விஷயம், நம்ம எல்லாருமே யோசிக்கிறது, இப்போ தூய்மை பணியாளர் பிரச்சனை என்னன்னு கேட்டால், நீங்கள் வந்து பர்மனெண்ட் பர்மனெண்ட் கேட்காதீங்க கேட்காதீங்கன்றீங்க. ஓகே, பர்மனெண்ட் வேணாம் விடுங்க, நானும் சொல்கிறேன் பர்மனெண்ட் கொடுக்காதீங்க, எதுவும் பண்ணாதீங்க. நீங்கள் மிஷினரிஸ் இன்ட்ரடியூஸ் பண்ண வேண்டியதானே குப்பைன்றது. இன்னொன்று, குப்பைன்றதுக்கு மிஷினரிஸ் டெக்னாலஜிஸே இல்லை, ஓகேவா? அது இன்ட்ரடியூஸ் பண்ணுங்கள். அது கேட்டால் தொழிலாளிகள் வேலை போயிடும். ஐயோ, தொழிலாளிக்கு என்னையா வேலை? மிஷினரிஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணுங்களேன். நீங்கள் தான் சாதி ஒழிக்கணுன்றீங்களா, ஃபுல்லாக மிஷினரிஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணுங்கள். இன்னொன்று கேட்க வேண்டியதுன்னா, குப்பை வந்து எங்கேருந்து கொட்டுறது, எங்கேருந்து வருது? ஆகாயத்துலேருந்து வருதா? டெய்லி மக்கள் தானே குப்பையை தூக்கி ரோட்டில் போடுறான். அந்த குப்பையை போடாமல் ஒரு சிவிக் சென்ஸை கொண்டு வர்றதுக்காக ஒரு திமுக ஒரு கேம்பெயின் பண்ணலாம்ல, எதுக்கு குப்பைகளை போடுறீங்க அப்படின்னு சொல்லி. இப்போ அந்த அல்மித்ரா பட்டேல் ரிப்போர்ட்னு சொன்ன இல்லையா, அல்மித்ரா பட்டேல் ரிப்போர்ட்டுக்கு முன்னாடி குப்பை தொட்டிகள் நிறையா இருந்தது. இப்போல்லாம் நான் இருக்கிற ஏரியாலெல்லாம் பஸ் ஸ்டாண்ட் எங்கே வேணாலும் போங்களேன், பஸ் ஸ்டாண்டுக்கு போங்க, எங்கேயுமே குப்பை தொட்டியே கிடையாது. அதே கேரளாவில் ஒவ்வொரு கடையிலையும் ரெண்டு குப்பை தொட்டி வச்சுருப்பான். ஒன்று வந்து பிளாஸ்டிக்குன்னு வச்சுருப்பான், இன்னொன்று வந்து பேப்பருக்குன்னு வச்சுருப்பான். அந்த அளவுக்கு கேரளாவில் ஒரு ஒரு சிவிக் சென்ஸ் இருக்குது. எங்கே பார்த்தாலுமே குப்பைகள் வந்து குப்பை போடுறதுக்குன்னு ஒரு வலை கம்பியாவது போட்டு வச்சுருப்பான், கூண்டு மாதிரி வச்சு. அப்புறம் அது அதனால் தூய்மை பணியில் ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் வந்து செஞ்ச தவறை நீங்கள் வந்து சரி பண்ணணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஒரு கமிட்டி போடுங்க. என்ன நான் சொல்கிறது கூட வேண்டாம், நீங்கள் ஒரு கமிட்டி போடுங்கன்னு தான் நான் கெஞ்சி கேட்குறேன். ஒரு கமிட்டி போட்டு அதில் தூய்மை பணியாளர்கள் தூய்மை பணியாளர்கள் தெரிஞ்சவங்களை உள்ளே போட்டு அந்த கமிட்டி ரிப்போர்ட் எல்லாத்தையும் பார்த்து அது கொண்டு வந்தீங்கனாலே ரெண்டு விதமாக பார்க்கணும். ஒன்று தூய்மை பணியாளர் பிரச்சனை, இன்னொன்று இந்த குப்பைகள் இல்லாமல் ஆட்களை குறைக்கிறது எப்படி அப்படின்னு சொல்லி பாருங்கள். ஆட்கள் குறைக்கிறதுனா இப்போ ரோடு ஃபுல்லாக கூட்டுறாங்க இல்லையா, குப்பைகள் வந்து ரோட்டில் இல்லாமல் இருந்தாலும் நமக்கு எதுக்கு எதுக்கு நமக்கு ஆட்கள் தேவை? அப்போது குப்பைகள் வந்து இல்லாமல் இருக்கிறது ரெண்டுமே ரெண்டு விதமாக நல்லது தானே. குப்பைகள் தூய்மையாக இருக்கும் இல்லையா இடம். அதனால் அப்புறம் இன்னொன்று பிரித்து கொடுக்குறது, இது நிறையா பிரச்சனைகள் இருக்குது தூய்மை பணியாளர்களுக்கு. பேசினா பேசிக்கிட்டே போகலாம். அதனால் ஒரே ஒரு கோரிக்கை என்னென்னா, ஒரு கமிட்டியை நீங்கள் போடுறது தான் இந்த சமயத்தில் ரொம்ப நல்லாயிருக்கும். தூய்மை பணியாளர்களை போய் பார்த்துட்டு இந்த நல வாரியம் இதெல்லாம் செட்டே ஆகாது, நல வாரியமெல்லாம் செட்டே ஆகாது. நீங்கள் வந்து தூய்மை பணியாளருக்குன்னு ஒரு கமிட்டி போட்டு அந்த கமிட்டி இண்டிபெண்ட் கமிட்டியை போட்டு ஒரு ஒரு ஜட்ஜை போட்டு அந்த ஜட்ஜு மூலிமா ஜட்ஜு ஒன் மேன் கமிட்டியோ ஏதோ டூ மேன் கமிட்டியோ நீங்கள் வந்து உள்ளொதுக்கீடுக்காக பண்ணீங்க, அதெல்லாம் ஓகே. ஆனால் தூய்மை பணியாளர்கள் பிரச்சனையை நீங்கள் அட்ரஸ் பண்ணணுன்னா நீங்கள் கண்டிப்பாக ஒரு கமிட்டியை போடணும். கமிட்டியை போட்டு அவங்க பிரச்சனை என்ன அப்படின்னு ஆய்வு பண்ணணும். ஏன்னா இது வரைக்கும் யாருமே ஆய்வு பண்ணதில்லை. நான் இது பல வருஷமாக சொல்லிட்டு இருக்கிறேன். திமுக அரசாங்கமாவது ஒரு கமிட்டியை ஆரம்பித்து அந்த கமிட்டி போய் படிக்கட்டும், இவங்களோட பிரச்சனைகள் என்னென்ன இருக்குது, அந்த பிரச்சனைகளை தீர்வு நீங்கள் காணுங்க. அடுத்த ஆட்சி இப்போ ஆட்சி முடிகிறதுக்குள்ளே அது ஒன்று பண்ணிங்கன்னா வேறு எந்த ஆட்சிக்கிட்டேயும் அது பண்ண முடியாது. ஏன்னு கேட்டால் நான் இந்த பிரச்சனையை எடுத்துகிட்டு சன் டிவிட்ட போகும்போது அவங்க உடனே ஸ்பேஸ் கொடுத்தாங்க, என்ன பிரச்சனை இருக்குன்னு சொல்லுங்கன்னு. கண்டிப்பாக திமுகவில் பேசுகிறதுக்கு இடம் இருக்குது. ஆனால் திமுகவில் அந்த தலைமைக்கு கொண்டு போய் ச உங்களுக்கே தெரியும், உள்ளொதுக்கீடுக்காக ஆயிரம் போராட்டங்கள் பண்ணாலுமே சி டாக்டர் கலைஞர்கிட்ட, முத்தமிழ் கலைஞர் கலைஞர்கிட்ட கொண்டு போய் சேர்த்து சிபிஎம் அவங்க சேர்த்துனால தான் அவருக்கு தெரிஞ்சுது. அதே மாதிரி ஸ்டாலினுக்கோ உதயநிதிக்கோ எல்லாத்துக்குமே தெரியணும் அப்படின்னு இந்த பிரச்சனையை கொண்டு போகிற அளவுக்கு யாருமே கிடையாது, யாருக்குமே தெரியாது என்ன பிரச்சனைன்னு. அதனால் அந்த பிரச்சனையாவது நீங்கள் ஆய்வு பண்ணிங்கன்னா கூட மிக சிறந்ததாக இருக்கும். அப்புறம் இந்த இதை வந்து கோர்ட்டில் போய் பர்மனெண்ட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கோர்ட்டு மூலிமா அவங்க வந்து இந்த சுய உதவி குழுவே ஒரு இல்லீகல், இவங்க வந்து டேரெக்டாக தான் வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க, இவங்க வந்து கான்ட்ராக்ட் லேபர்ஸ் கூட கிடையாது, இவங்க வந்து டைரக்ட் லேபர்ஸ்னு சொல்லி கூட வாதாடி அதுக்கு பர்மனன்சி வாங்கலாம். பர்மனன்ஸ் ஆகணும்னு நானும் எதிர்பார்க்குறேன். அப்புறம் இந்த கமிட்டி ஆரம்பிப்ப போ ஆரம்பிப்பாங்க அப்படின்னு சொல்லி நானும் எதிர்பார்க்குறேன்.